ஜாகிரதையா பார்த்துக்கணும்.
சார், சாமி பின்னாடி யாரும் வர வேண்டாம்.
மறுபடியும் சொல்றோம், ஆர்வ கோளாறு இருக்க வேண்டாம்.
சாமி பின்னாடி யாரும் வர வேண்டாம் சார், போதும், அவ்வளவுதான். சுப்ர சுப்பிரமணியர் வந்து முருகனுடைய சப்பரம் மெதுவா அப்படியே வீரபாகு பின்னாடி நடையே வரட்டும்.
வாத்தியம் போதும், வாத்தியம். அமைதி, அமைதியா இருக்கும், அமைதியாக இருக்கும்.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோ.
அரோகரா
நாளை சுப்பிரமணிய கடவுள் யுத்தம் செய்ய வருவார் எனவும் இதற்கு என்ன யோசனை எனக் கலங்கி நின்றான். சிங்கமுகசூரன் பெரும் போர் செய்ய இருவரும் பூமிக்கும் ஆகாயத்திற்கும் எட்டு திக்குகளுக்கும் சமுத்திரத்திற்கும் நெடு நேரம் போர் செய்ய வீரவாகு தேவருடன் போர் செய்ய ஆற்றாமையால் மோகத்தால் வீரவாகு தேவரையும் மற்ற பூதகலங்களையும் பூதங்களையும் மயக்கிவிட்டார். பானுகோபன் நாரதர் இதை அறிந்து முருகக்கடவுளும் கூற உடனே மோன மயக்கத்தை வேலாயுதத்தால் அளித்தார். மயக்கம் தெளிந்து எல்லோரும் எழுந்தனர். உடனே பானுகோபன் இனி இவர் யுத்தம் செய்ய வரமாட்டார் என நினைத்து தன் இருப்பிடம் சென்றார். மாயையால் பானுகோபன் ஆகாயத்தில் மறைந்தார். வீரபாகுதேவர் மயக்கம் நீங்கி எழுந்து பானுகோபனை இடது கையால் வால்போர் செய்து வெட்டி வீழ்த்தினார். பானுகோபவதம் முற்றிற்று. வெற்றிவேல் முருகனுக்கு
அரோகரா. வேல் முருகனுக்கு அரோகரா. மருதாச்சலமூர்த்தி அரோகரா. அரோகரா. வீரவேல் முருகனுக்கு அரோகரா.
அரோகரமூர்த்திக்கு அரோகரா. செந்திலாண்டவமூர்த்திக்கு அரோகரா.
அரோகரா.
குமரக்கடவுளுக்கு அரோ.
அரோகரா.
மணி மணி அடிங்க, மணி மணி தீபா.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. மருதாச்சலமூர்த்திக்கு அரோகரா.
சார் கொஞ்சம் விட்டுடுங்க எல்லாரும், கொஞ்சம் வழி விடுங்க சார், அப்படியே வழி விடுங்க, அப்படியே.
சார் அப்படியே ஓகே, அப்படியே நில்லுங்க.
அப்படியே நிறுத்திங்க. யாரையும் விடாது, பின்னால வாமா, இந்த பக்கம் வா. தொந்தரவு தராதீங்கம்மா. அங்க போய் வெள்ளோட்டம் போய் அங்க எடுத்தாதான் நல்லா இருக்கும். ஓட ஓடியா நல்லா இருக்கும். நீங்க பாக்குறதுக்கு அற்புதமா இருக்கும். அங்க.